ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மாடி தோட்டம் காமிச்சு ரொம்ப நாள் ஆகிப்போச்சுங்க. சரி, இன்றைக்கி உங்களை வந்து எல்லாரையும் மாடி தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி அப்டேட் வந்து மாடி தோட்டம். இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருந்தது, மேலே க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருந்தது. சரி, இன்றைக்கி களைச்செடியெல்லாம் பிடுங்குவோம், அப்புறம் தொட்டியெல்லாம் மாற்றி ஈற்றி ஏதாவது வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா வச்சுட்டு இன்றைக்கி ஃபுல் டே வந்து கார்டன் வேலை பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு மேலே வந்தாச்சு. வந்து பார்த்தாக்கா களைச்செடியோடு நிறைய பருப்பு கீரையும் இருந்தது. சரி, இதை ஏன் சும்மா விடுவானே, எல்லா தொட்டிலையும் ஒன்று ஒன்று இருந்தது. அதெல்லாம் கலெக்ட் பண்ணாவே ஒரு மூணு நாள் கட்டு வரும் போல் இருக்குது. சரி, இதையுமே நம்ம களைச்செடியோட விட வேணாம், களைச்செடி தனியாக எடுத்துருவோம், பருப்பு கீரைலாம் எடுத்து சமையல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதில் இறங்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் நிறையவே காய்ச்சிருந்தது, இப்போ ஒரு பொரியல் பண்ணுற மாதிரி காய்ச்சிருந்தது. சரி, அதையுமே நம்ம பறிச்சுக்கலாம் அப்படின்னு எல்லாத்தையுமே பறிச்சிட்ருக்கேன். மேலே வந்து ரொம்ப நாளாக ஆகிப்போச்சுங்க. நானே எப்போமாவது தான் வரேன், ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தான் வரேன். ஏன்னா கீழேயே எனக்கு சரியாக வீட்டு வேலையும் கீழே இருக்க கார்டனுமே எனக்கு சரியாக இருக்குது. அதனால ஒன்று விட்டு ஒரு நாள் தான் மேலேயே நான் வரேன். வந்துட்டு உரம் கொடுக்கணுன்னாலும் ஒன்றும் பெருசாலாம் உரமோ மருந்தோ இப்போ அடிக்கிறதில்ல. வெயில் காலம் தானே, என்ன தான் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணாலும் ஓரளவு கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும் செடி. அதனால் சரி வர்றது வரட்டும், தண்ணி மட்டும் விடுவோம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதம் ஆனதுக்கப்புறமேட்டு நம்ம திரும்ப வந்து என்னென்ன பண்ணணுமோ கார்டன் வேலையை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு களைச்செடியை மட்டும் முதல்ல எடுப்போம். களைச்செடி அப்புறம் இந்த எக்ஸ்ட்ராலாம் ஒவ்வொரு தொட்டியில் வளரும் இல்லைங்களா செடி, அதெல்லாம் எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுருவோம். ஏன்னா அது எக்ஸ்ட்ரா இருந்ததுனாக்கா நம்ம வச்சுருக்க செடி வந்து வளராது, வளர விடாது. இந்த களைச்செடியும் அப்புறம் தக்காளி செடியோ இல்லை பருப்பு செடியோ, இப்போ நம்ம ஒரு மாதுளை செடி வச்சுருக்கோம் அப்படின்னா அது கூடயே வந்து ஒரு தக்காளி செடி வருதுன்னாக்கா அந்த மாதுளை செடி வந்து க்ரோத் ஆகாது, அப்படியே ஸ்டாப் ஆகி போயிடும். அதுக்கு வேண்டிய சத்தெல்லாம் இது எடுத்துக்கும். அதனால் வந்து சரி ஒரு செ தொட்டியில் ஒரு செடி மட்டும் இருக்கட்டும்னு எல்லாத்தையும் இன்றைக்கி கொஞ்சம் க்ளீன் பண்ணலான்னு இறங்கிட்டேன். பீக்கங்காலாம் நிறையா பூ விட்ருக்கு. சரி பார்க்கலாம். இது பார்த்திங்கனாக்கா சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் பாருங்கள், நிறையவே அடர்த்தியாகிடுச்சு செடி. சரி நாளைக்கு தான் கொட்டி பார்க்கலாம் அப்படின்னு இருக்கேன். மேலே சக்கரவள்ளி கிழங்கும் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, மூணு மாதம் ஆயிடுச்சு. கீழே இஞ்சி வச்சுமே எட்டு ஒம்பது மாதம் ஆயிடுச்சு. சரி ரெண்டுமே இது ரெடியாக இருக்கும், நம்ம பார்ப்போம் அப்படின்ட்டு இருக்குது. சரி இன்றைக்கி இதை க்ளீன் பண்ணிட்டோம்னா நாளைக்கு வந்து இஞ்சும் சக்கரவள்ளி கிழங்கும் கொட்டி பார்க்கணும்.
சின்ன செடியிலே எவ்வளோ வேர் இருக்குது பாருங்கள். இதுதான் இந்த வேர் வந்து அந்த மற்ற செடியோடு போகும்போது அது வளரவே விட மாட்டேங்குது. அதுக்கு வேண்டிய சத்தெல்லாம் இதுங்க இந்த களைச்செடியே நிறைய எடுத்துருதுங்க. ரோஸ் பாருங்கள், எனக்கு இந்த சம்மரில் இவ்வளோ பூக்குது. அதுக்கு ஒரே காரணம் ரோஸ் நிறைய இவ்வளோ பூக்குதுன்னா அதுக்கு வந்து கடலை புண்ணாக்கு கரைசல். நான் உங்களுக்கு போன வீடியோவில் ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். கடலை புண்ணாக்கு வந்து கரைசல் வந்து அரை அரை மக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி பத்து நாளைக்கு ஒரு வாட்டி கொடுக்கணும். கொடுத்தாக்க நம்ம எந்த உரமுமே போட வேண்டியதில்லை, அதுவே போதும். நமக்கு பார்த்திங்கன்னா கொத்தவரங்காவும் கொஞ்சம் நிறையா கிடச்சிருக்கு. தக்காளி மேலே வந்து அவ்வளோவா இல்லை, செடி வந்து ஒன்று ரெண்டு செடி தான் இருக்குது. அதனால் வந்து தக்காளி விதை போடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிடச்ச ஹார்வெஸ்ட்டை வச்சு சூப்பரான சமையல் ரசம், கொத்தவரங்காய் பொரியல். Okay friends, bye.